Welcome to my channel. இன்றைக்கி வந்து புடலங்காய், எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்க புடலங்காய் பற்றி பார்க்கலாம். இது புடலங்காய் பாருங்கள். ஒரு குழி வெட்டி, நல்ல குழியை வெட்டிட்டு அந்த குழியில் வந்து கோக்கோபீட்டு, மண்புழு உரம், இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மாட்டு சாணம், தோட்டத்து மண் இதையே போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னமே குழியை வெட்டி நல்லா வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 10 டேஸ் கழித்து அந்த குழியில் வந்து நம்ம சீடு போட்டு தண்ணி விட்டுட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், செடி வளர்ந்துடும். கொஞ்சம் செடி ஒரு 4 இலை வளர்ந்த பிறகு நம்ம ஒரு குச்சி நட்டு வைக்கலாம். இல்லாட்டி வந்து பந்தல் போடலாம். பந்தல் போட்டு அது பற்றுக்கொடி தான், கொடி தான் இது. ஸோ பற்றுக்கொடி இந்த பற்றிக்கிட்டு தான் வளரும். அங்கங்கே இதுக்கு வந்து பற்றுக்கொடியில் சின்ன சின்ன பற்றுக்கொடி இருக்கும். அது வந்து செடியில் நம்ம போடுற சப்போர்ட் கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து சுற்றிக்கிட்டு நல்லா வளர்ந்துடும். பனினால கொஞ்சம் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இது அப்போதுக்கு பிறகு இது ஒரு சீக்கிரம் எவ்வளோ நம்ம அதுக்கு பூஸ்ட்டு கொடுக்குறோமோ, அதாவது உரம், மண்புழு உரம் கொடுக்கலாம், இல்லை இப்போ கொட்டமுத்து புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கூட போடலாம். ஆனால் எல்லாமே என்ன நல்லா உடச்சிட்டு ஒரு குழி தோண்டி அதில் புதைச்சி தண்ணி விட்டோம்னா போதும். இல்லாட்டி நம்ம இந்த ஆர்கானிக் யூரியா அந்த மாதிரி இந்த உரங்களும் போட்டோம்னா நல்லா பூ எடுத்து காய் காய்க்க அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. காய் காய்க்கிறதுக்கு பனி வந்த பிறகு தான் காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இது பந்தல் போட்டுட்டா நல்லா அழகாக வந்துடும். இது தொட்டியில் வச்சோம்னா ஓரளவுக்கு வரும். தரையில் வச்சோம்னா தான் நமக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். பாருங்கள், தரையில் இருக்கிறதுனால நல்லா வளர்ந்துருக்குது. புடலங்காய் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப முத்தி போன புடலங்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப நார் வந்துடும். இலசாக இருக்கணும். அதாவது 50-50ங்கிற மாதிரி ஒரு நல்ல பாதி புடலங்காய் வந்த பிறகு நம்ம அதை எடுத்து பாதி காய் காய்ச்ச பிறகு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா அது பாதின்னு சொல்ல முடியாது, இளங்காயாக சாப்பிடணும். That's all, அவ்வளோதான். அந்த இளங்காயை சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ புடலங்காயை பொறுத்தவரையில் புடலங்காய் வந்து ஒரு நீர்க்காய். நம்ம நல்லா வெயில் காலத்தில் நல்லா சாப்பிட்டோம்னா வெள்ளரிக்காய் மாதிரி நம்ம உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடியது. இந்த புடலங்காய் வந்து நம்ம உடம்புல பித்தத்தினால் வரக்கூடிய ஜுரத்தை கூட கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. மலேரியா நோயை கூட விரட்டக்கூடிய சக்தியும் இந்த புடலங்காய்க்கு இருக்குது. பெண்கள் சாப்பிடும்போது, கர்ப்பமாக இருக்க பெண்கள் சாப்பிடும்போது அந்த கர்ப்பப்பையில் வந்து தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பிரச்சனை வராது. அவங்களுக்கு வெள்ளப்படுதலும் போயிடும். ஆண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு என்னென்னா அந்த விந்து வந்து கெட்டிப்பட்டு அவங்களுக்கு ஆண்மை அதிகமாகும். அதோட இது வந்து நல்ல மலச்சிக்கலுக்கு நல்ல மருந்து. நார் சத்து அதிகம் இருக்கிறனால மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் வரலனாவே பைல்ஸ் வரதெல்லாம் மூலம் வராது. அதனால் இது வந்து நல்ல ஒரு மலமிளக்கி.
இதில் விட்டமின்ஸ் இருக்குது, விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குது, B6 இருக்குது. அதனால் இது என்னென்னா, நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் புண்ணு இருந்தாலும் சரி, வயிற்றில் புண்ணு இருந்தாலும் சரி, இதை குணப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த புடலங்காய்க்கு இருக்குது. அது இந்த வாதத்தினால நமக்கு கால் கையிலெல்லாம் மூட்டில் நீர் சேரும் பாருங்களேன். அந்த நீர் சேரும்போது இந்த காய் சாப்பிட்டோம்னா அதை வந்து குறைச்சி நமக்கு அந்த நீர், இது நீர்க்காய் தான், நீரை வெளியேற்றி நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு வலிமை பெற்ற காய் தான் இந்த புடலங்காய். புடலங்காய் வந்து நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடியது, ஈஸியாக பயிர் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு தொட்டி இருந்தாவே போதும், நமக்கு தேவையான காய் கிடைச்சிரும். தரையில் இடம் இருக்கிறவங்க தரையில் கூட போட்டு நம்ம வளர்க்கலாம். இன்னும் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம தலையில் புழு வெட்டு வருதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த காய் வந்து ரொம்ப நல்லது. இது ஸ்கின்னை வந்து ஷைனிங்காக வைக்கக்கூடியது. மெமரி பவர் இதோட வந்து நம்ம அதாவது நம்ம இதோடு வந்து வல்லாரையோ இல்லை பிரமிக்கீரையோ சேர்த்து சாப்பிட்றப்ப நமக்கு வந்து குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி மெமரி பவர் அதிகமாகும். இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் பொழுதுக்கும் ஸ்கூலில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் தான் விளையாடுறாங்க, அப்புறம் வந்த பிறகு ஹோம் ஒர்க்கு, டியூஷன், நோட்டு நொஸ்க்குன்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2 நாளுக்கு ஒரு நாள் கூட கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வயிறு நல்லா சுத்தமாகி அவங்களுக்கு வந்து நல்ல மெமரி பவர் அதிகமாகும். அவங்களுக்கு ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் தான் ஃபேட் இருக்குது, கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்குது. இதில் அயன் அதிகமாக இருக்குது, அயனும் இருக்குது, அதிகம்னு சொல்ல முடியாது, அயன் இருக்குது. அந்த அயன் வந்து என்னென்னா நல்லா நமக்கு சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ரத்தம் அதிகமாகி நம்ம உடம்பு வந்து சீராகுது. இதில் ஃபேட்டு கிடையாது. இதில் நார்ச்சத்து இருக்கிறனால கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. இன்னும் இதில் என்னென்னா calcium, phosphorus, magnesium, manganese, potassium எல்லாமே இருக்குது. இதெல்லாமே இதயத்துக்கு நல்லது, காலுக்கு, கால் வலி, மூட்டு வலிக்கு நல்லது, அந்த எலும்பு வளர்ச்சி, எலும்புக்கு, பல்லுக்கு எல்லாமே நல்லது. ஸோ வந்து நம்ம இந்த காய் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னும் இதில் வந்து நுண்ணுயிரிகளை, அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னா இந்த ஃபீவர்னால் வர வறட்டு வாயெல்லாம் வறண்டு போகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரியான வறட்சியெல்லாம் இது போக்கக்கூடியது. இது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்க. இது நைட்டில் மட்டும் சாப்பிடக்கூடாது. நைட்டில் சாப்பிட்டோம்னா நமக்கு யூரின் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அதனால் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் இது மதிய உணவு சாப்பிட்லாம், காலையில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம், அப்படியே வறுத்து இது பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி செஞ்சு சூப்பாக கூட அதாவது இதை பாதி வேக்காடு வேக வச்சு விதையெல்லாம் எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக பண்ணிவிட்டு பாதி வேக்காடு வேக வச்சு அதில் ஒரு பல் பூண்டோ அல்லது இஞ்சியோ போட்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு அந்த சூப்பாக கூட குடிக்கலாம். அவசரமாக வெளியில் போகிறவங்க காலையில் மதியம் வந்து இந்த காய் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறவங்க காலையில் ஒரு ஆஃப் காய், சின்ன காயாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிஞ்சு காயாக இருக்கணும், ரொம்ப முத்தக்கூடாது. பிஞ்சு காயை எடுத்து ஒரு அரை காயை வெட்டி அந்த காயை பாதி வேக வச்சிடணும். ஃபுல்லாக வேக வைக்காத பாதி வேக வச்சு அது மிக்சியில் அடித்து நம்ம லெமன் ஜூஸோ இஞ்சி லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம், போட்டு குடிச்சிட்டு போகலாம். குடிச்சிட்டு போனால் கூட நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது வந்து சிறுநீரக கற்கள் எல்லாம் கரைச்சி சிறுநீரக தொற்று, அந்த சிறுநீரக பாதையில் இருக்கிற தொற்றுக்களை எல்லாம் தவிர்க்குது. இன்னும் பார்த்திங்கன்னா இது வந்து நீர் பெருக்கி நம்ம நீர் கடுப்பெல்லாம் வராமல் தடுக்கும். அப்புறம் இதை என்ன செய்யுதுன்னா, இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு நல்ல மெமரி பவர் அதிகமாகும், கண் பார்வை திறன் அதிகமாகும், முழங்கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்து நமக்கு குறைஞ்சிரும். இதில் வந்து இப்போ பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய சக்தி இந்த புடலங்காய்க்கு இருக்குது. புடலங்காய் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமான வேலையில், ஈஸி தான். ஸோ வந்து நம்ம வந்து வளர்க்குறது வளர்த்து பார்க்கலாம். உங்களுக்கு தொட்டியில் வளர்த்தாலும் வளர்க்கலாம், இல்லை வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா தரையில் கூட வளர்க்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.